சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து ராமபயலூர் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் இந்த வீடியோவில் காணலாம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணையின் அடிப்படையில் பதிவிடப்படுகின்றது. இந்த Flower Tech சேனலில் பேருந்து நிலையங்களிலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து ராமபயலூர் செல்லக்கூடிய அரசு பேருந்து புறப்படும் நேரம் காலை ஆறு மணி, எட்டு மணி, பத்து நாற்பத்தஞ்சு, மதியம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு, மூணு பத்து, மாலை ஐந்து நாற்பது, இரவு ஏழு இருபது, எட்டு இருபது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது.